நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, மூன்றாம் பாடம், அதாவது ஜியாகிரஃபி 10ஆம் வகுப்புல மூன்றாம் பாடம் வேளாண்மை அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணதுனால இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, அதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷினை மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஏன் அப்படின்னா பாக்ஸ் கொஷின் நம்ம எல்லாரையும் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதிலிருந்து அதிகமான கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அதிகமான கேள்விகள் கேட்கறதுனால தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது முதல் இது என்ன அப்படின்னா, மண் சீரழிவு. அப்படின்னா என்னென்னா, இந்தியாவில் மண் சீரழிவு என்பது ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இந்திய தொலை நுண்ணறிவு. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ லாஸ்ட் டைமில் கூட ஜூலை மந்த்தில் கூட அந்த கேரளாவில் வயநாட்டில் மிகப்பெரிய ஒரு மண் சரிவு ஏற்பட்டுச்சு. அந்த மண் சரிவில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் வந்து இறந்தாங்க, அப்படி தானே? அப்போது ஒரு வெள்ளம் வந்தாலும் சரி, ஒரு மண் சரிவு, இந்த மாதிரி இயற்கை பேரிடர்களில் தான் என்ன சொல்கிறாங்க, அதில் இயற்கை பேரிடர்களில் ஒன்று தான் அந்த மண் சீரழிவு. ஓகேவா? அப்போது அந்த மண் சீரழிவு என்பது ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இந்திய தொலை நுண்ணுணர்வு IIRS, ஓகேவா, இது சொல்கிறாங்க. 2015ஆம் ஆண்டு ஆய்வறிக்கையின்படி கிட்டத்தட்ட 147 மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு மண் அரிப்பால் பாதிப்படைந்துள்ளது அப்படிங்கிறாங்க. எவ்வளோவா? 147 மில்லியன், ஓகேவா, ஹெக்டேர். அடுத்து பாருங்கள், இந்திய மண் வகைகள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன அப்படின்னா, மண்ணரிப்பு. ஃபஸ்ட்டு அந்த மண்ணரிப்பு, அதாவது தாளரிப்பு, நீரோட்ட மண்ணரிப்பு, நீர்ப்பள்ள மண்ணரிப்பு, பள்ளத்தாக்கு மண்ணரிப்பு, இது எல்லாமே இந்த மண் அரிப்புக்குள்ளே அடங்கிரும். அடுத்து மண் சீரழிவு அப்படின்னு மண் சீரழிவுன்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது பாருங்கள், நீர் தேங்குதல், நீர் தேங்கி இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். அடுத்து உவர்ப்பு மற்றும் காரத்தன்மையால் வரக்கூடிய பிரச்சனைகள். அடுத்து பாருங்கள், உப்பு படிவுகள் ஆகியனவாகும். இதெல்லாமே எதிர்கொள்ளும் சவால்கள் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அடுத்து மண் வள பாதுகாப்பும் மண் வள மேலாண்மையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பாருங்கள், முதல் இது என்னென்னா காடுகள் உருவாக்கம். இப்போ நம்ம மண் வளத்தை பாதுகாக்கிறதுல முதன்மையானது இந்த காடுகள் உருவாக்கம், காடுகள் வளர்க்கணும் அப்படிம்பாங்க. இப்போ இன்னொன்று, இந்த பனை மரங்கள்லாம் அதிகமாக நட்டு வைக்கும் போது இந்த மண் அரிப்பு இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மேக்ஸிமம் நீங்கள் இந்த ஏரிக்கரைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குளம் இல்லை ஏரி இந்த மாதிரி கரைகளில் பனை மரத்தை நட்டு வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த கரை வந்து அரிச்சிட்டு போகாமல் இருக்குது, அந்த மண் வந்து அரிக்காமல் இருப்பதற்காக. இந்த பனை மரத்துக்கு அப்போ எவ்வளோ மிக சக்தி இருக்குதுன்னு பாருங்கள். அந்த மண் அரிப்பு இருந்து தடுப்பதற்கான இது வந்து அதில் இருக்குது பனை மரத்தில். அப்போ காடுகள் உருவாக்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், அணைகள் மற்றும் குறுக்கணைகள் கட்டுதல். அடுத்து அதிக மேய்ச்சலை தடுத்தல், மேம்பட்ட பயிர் சாகுபடி முறைகளை பின்பற்றுதல், இதெல்லாமே மண் வளத்தை பாதுகாக்கக்கூடிய முறைகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அடுத்து சம உயரம் உழுதல், பயிர் சுழற்சி முறை, கரைகள் கட்டுதல், படிக்கட்டு வேளாண்மை, பட்டை பயிரிடல், காற்றெதிர் திசையில் மரங்கள் நடல், அதாவது காற்று அடிக்கக்கூடிய எதிர் திசையில் மரங்கள் நடுறது, நிலைத்த வேளாண் நுட்பத்தையும் மண் மேலாண்மைக்கு உகந்த பாதுகாப்பு முறைகளையும் பின்பற்றுதல், இதெல்லாமே மண் வளத்தை பாதுகாக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க? பிரதான் மந்திரி கிருஷி சஞ்சாயி யோஜனா PMKY அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வைங்க. கிருஷி அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் என்ன அப்படின்னா, கிருஷி அப்படின்னா தமிழில் விவசாயி. ஓகேவா? விவசாயம், விவசாயி, கிசான். கிசான் அப்படின்னா அந்த விவசாயம். அப்போது விவசாயம் சார்ந்து அப்படிங்கிறத கிருஷி அப்படின்னு வந்துட்டாலே விவசாயம் சார்ந்து அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எந்த எக்ஸாம்னாலும் ஈஸியாக அடிக்கலாம். இப்போ பிரதான் மந்திரி கிருஷி சஞ்சாயி யோஜனா அப்படின்னா குறைந்த அளவு நீரில் அதிக மகசூலை பெறுதல். குறைந்த அளவு நீரை வச்சுட்டு அதிகமான மகசூல் விளைச்சல் தரக்கூடியது மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட. அப்போ குறைந்த நீரில் அதிகமாக மகசூல் தர்றது, அடுத்து தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்துகிற. அப்போது பார்த்துக்குங்க, பிரதான் மந்திரி கிருஷி சஞ்சாய் யோஜனானா என்ன அப்படின்னு வந்து ஒரு திட்டம், அதாவது நம்ம ஒன்றியம் போட்ட திட்டம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பல்நோக்கு திட்டத்தின் பெயர் ஆறுகள், அதில் பயனடையக்கூடிய மாநிலங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முத பாருங்கள், தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம். தாமோதர் ஆறுகள் எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு வங்கம், ஜார்க்கண்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் எந்த ஆற்றில் கட்டப்பட்டது, எந்த ஆற்றுக்கு இருக்குன்னா தாமோதர் அப்படிங்கிற ஆற்றில் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படிங்கிறப்போ மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட். இந்த திட்டம் மூலியமாக, அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஒரு திட்டம் கொடுத்துருக்குறாங்க, அந்த திட்டம் மூலியமாக பயனடையக்கூடிய மாநிலங்கள் என்ன, ஓகேவா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க. அப்போ மேற்கு வங்கமும் ஜார்க்கண்டும். அடுத்து பக்ராநங்கல் உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை. இப்போ என்னென்னா, இதை ஒரு எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வைக்கலாம்னா, சட்டுன்னு ஒரு பாட்டு கூட இருக்கும், சட்டுன்னு பார்த்தா பக்குன்னு ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? அப்போ சட்டு பக்கு அப்படின்னா பக்ராநங்கல் திட்டம், சட்லஜ் நதி. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ சட்டுன்னு பார்த்தா பக்குன்னு ஆகும் அப்படிங்கிற மாதிரி பக்ராநங்கல் உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை. அப்போ பக்குன்னு பார்த்ததுனால என்ன ஆகுதுன்னா ஒரு ஈர்ப்பு ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ உலகின் மிகப்பெரிய அணை எது அப்படின்னா பக்ராநங்கல், இந்த அணையை தான் சொல்கிறாங்க. அது வந்து சட்லஜ் நதியில் இருக்குது. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த மூன்று மாநிலங்களையும் ஓடக்கூடியது தான் இந்த சட்லஜ். ஓகேவா? அடுத்து ஹிராகுட் திட்டம். இந்த அணை, இந்த ஹிராகுட் அப்படின்னு ஒரு அணை இருக்குது. இது வந்து உலகின் மிகப்பெரிய நீளமான அணை. ஓகேவா? இப்போ ஹீரோ அப்படின்னு எடுத்துக்கோங்க, ஹிராகுட்டை ஹீரோ அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த ஹீரோ வந்து அவருடைய ஹீரோவுடைய படங்கள் எல்லாமே நீண்ட நாட்கள் ஓடுது, ரொம்ப லாங்காக ஓடுது. அப்போ பக்கு அப்படின்னா புவி ஈர்ப்பு, ஈர்ப்பு. ஹீரோ அப்படின்னா ரொம்ப நாள் அவருடைய படம் ஓடுது, ஒரு நல்ல ஹீரோவோட படம் ரொம்ப நாள் ஓடுது, மிக நீளமான அணை அப்படின்னு வச்சுக்கோங்க. இது எதில் இருக்குது அப்படின்னா மகாநதி அப்படின்னு. அப்போ ஹீரோ படம் என்ன நடிச்சிருக்காருன்னா மகாநதி படம் நடிச்சிருக்கிறாரு. ஓகேவா? அது வந்து எங்கே இருக்குன்னா ஒடிசா. ஓடிக்கிட்டே இருப்பான்னு சொன்னேன்னா அப்போ ஒடிசா. இப்படி நம்ம ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், கோசி திட்டம். கோசி வந்து கோசி ஆறில் தான் இருக்குது. இது வந்து பீகார் மற்றும் நேபாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கோசி அப்படிங்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீகாரின் துயரம் என்றும் அழைக்கப்படும் நதி. ஓகேவா? அப்போ கோசி என்பது பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பீகார் மற்றும் நேபாளத்தில் இந்த கோசி திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், துங்கபத்ரா. துங்கபத்ராங்கிறப்போ எங்கள் ஆந்திர பிரதேசம் கர்நாடகாவுக்கு இது பண்ணுது, அந்த பயனடையக்கூடிய மாநிலம் இந்த துங்கபத்ரா திட்டம் மூலியமாக. இது எந்த ஆற்றுன்னு குறுக்கன்னா துங்கபத்ரா நதி. அடுத்து தெஹிரி. தெஹிரி அணை வந்து பாகிரதி. ஓகேவா? என்னது, அதாவது நீங்கள் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ரதி, ரதினா அழகு தானே. ஓகேவா? ரதி அப்படின்னா அழகு. தெஹிரி தெரி படத்தில் வந்து குழந்தை வந்து அழகாக நடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அந்த மீனா பொண்ணு நடிச்சிருக்குமா, அப்போ ரதி, ரதி மாதிரி பார்க்குறதுக்கு ரதி மாதிரி இருக்கக்கூடிய அந்த மீனா பொண்ணு வந்து தெரி படத்தில் அதிகமாக நடிச்சிருக்கு, நல்லா நடிச்சிருக்கு, அழகாக நடிச்சிருக்கு. அப்போது தெரி அணை அப்படின்னா தெஹிரி அணை அப்படின்னா நீங்கள் தெரியாம வச்சுக்கோங்க, பாகிரதியில் ரதியாக வச்சுக்கோங்க. இது வந்து உத்தரகாண்டில் இருக்குது. ஓகேவா? உத்தரவு போட்ட உடனே அந்த குழந்தை வந்து நல்லா நடிக்குது அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பாருங்கள், சம்பல். சரியா? சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் சம்பல் நதியில் இருக்குது. இந்த சாம்பல்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இல்லை சம்பல்னு சொல்லுவாங்க. அடுத்து ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களுக்கு இது பயனடையக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், நாகார்ஜுனா சாகர் திட்டம். இது பாருங்கள், கிருஷ்ணா ஆற்றுல இருக்கிறது அந்த நாகார்ஜுனா. இது எந்த மாநிலம் பயனடையுதுன்னா ஆந்திர பிரதேசம். அடுத்து சர்தார் சரோவர் திட்டம். இது வந்து நர்மதை ஆற்றில் இருக்குது. சர்தார் சரோவர் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் மாநிலங்களை வந்து இந்த சர்தார் சரோவர் அணை மூலியமாக பயனடையக்கூடிய மாநிலங்கள். இந்திரா காந்தி கால்வாய் திட்டம்னாலே ராஜஸ்தான் வந்துடணும். சட்லஜ் நதியில் இருக்குது. இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ் நதியில் இருக்குது. அதே மாதிரி இது வந்து ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களுக்கு பயனடையுது. மேட்டூர் அணை நம்ம தமிழ்நாடு, இது எல்லாருக்கும் தெரியும், காவேரி ஆற்றின் குறுக்கே இருக்கக்கூடியது. அண்ட் இது இந்தியாவில் உள்ள இடப்பெயர்வு வேளாண்மை பல்வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா ஜூம். இது வந்து நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. ஓகேவா? ஜூம்னா அஸ்ஸாம், பொன்னம்னா கேரளா, பொடு அப்படின்னா ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, பீவார், மாசான், பென்டா, பீரா எல்லாமே மத்திய பிரதேசம். இதுக்கு நான் ஷார்ட்கட்டு சொல்லியிருப்பேன், பார்த்துக்குங்க. ஓகேவா? அது மாதிரி நம்ம இந்த காரிஃப் பருவம்னா என்ன, June to September, Rabi October and March, Zaid அப்படிங்கிறது ஏப்ரல் டு. இதுக்கும் நான் வந்து ஷார்ட்கட்டோடு நான் ஷார்ட்ஸ் சொல்லியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க அந்த ஷார்ட்ஸில் போய் பார்த்துக்குங்க. ஓகேவா?
இதில் பாருங்கள், 1919, அதாவது 1919இல் பால் பண்ணை கால்நடைகள் என்ற தலைப்பின் கீழ் இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு நடைபெற்றது. இப்போ இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எப்போ நடைபெற்றதுன்னா 1919. ஒரே மாதிரி இருக்கா? அப்போ கால்நடை அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்கிறதுனால இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். 1919ங்கிறது கால் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கால்நடை கணக்கெடுப்பு எப்போ நடந்துச்சு அப்படின்னா முதல் முறையாக 1919இல். தமிழ்நாட்டில் கால்நடை கணக்கெடுப்பு எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ்நாடு அரசு மாநில அளவிலான கால்நடை கணக்கெடுப்பை கால்நடை வளர்ப்புத்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கு இல்லையா, அதன் உதவியுடன் மேற்கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மாவட்ட அளவிலான கணக்கெடுப்பு மண்டல இணை இயக்குனர் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. இக்கணக்கெடுப்புகள் மத்திய அரசின், அதாவது ஒன்று வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகம், கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, மீன் வளத்துறை போன்றவற்றின் வழிகாட்டுகளின்படி மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம பார்த்தாச்சு அப்படி தானே? அதாவது புரட்சி அப்படின்னா என்ன, மஞ்சள் புரட்சி என்ன, நீல புரட்சி அப்படிங்கிறத ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறோம். ஸோ பார்த்துக்குங்க. ஓகேவா? கண்டிப்பாக இந்த பாடம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா உங்களுக்கு எது புரியல அதை மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்கிறேன். ஓகேவா? So thank you.